ஏன்னா உட்கார சொல்லலாம்.
ம்.
அதுக்கு இந்த வாழைப்பழம் கம்மியாகுது.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பாய் தான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம தருமபுரி மாவட்டத்திலேருந்து ஈரோடு மாவட்டம் கொடுமுடி. நீங்கள் நிறைய சேனலில் அவர் பார்த்துருப்பீங்க. தாஜ்பாய், கொடுமுடி தாஜ்பாய்னா எல்லாருக்கும் தெரியும். இந்த காலத்துலேயும் யானைங்களை வச்சு தீனி போடணுங்கிறத பெரியவங்க சொல்லுவாங்கள்ல, யானையை வச்சு தீனி போடுறதுன்னு. அது பழமொழி கரெக்டு தான். ஆனால் ரெண்டு யானையை வச்சு தீனி போடுறார். ரெண்டு யானையை மட்டும் இல்லை, பாருங்கள், இத்தனை குதிரைங்க இருக்குது, ஒட்டகம் இருக்குது, இத்தனை மாடுகள் இருக்குது, கிட்டத்தட்ட நிறைய உயிரினங்கள் அவர் பார்க்குறாரு. இந்த காலத்தில் இதை பார்க்குறது ரொம்ப அரிது. ஆனால் தாஜ்பாய் வந்து எனக்கு அப்பா மாதிரி ரொம்ப மரியாதை உள்ள ஒரு மனுஷன். யார்கிட்ட எப்படி என்னங்கிறதெல்லாம் தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் தங்கமான குணம். பாருங்க, வந்தேன், ஆனால் அவர் இல்லை. ஃபோனில் பேசியிருக்கேன், வர சொல்லியிருந்தார். அவர் யானையை இது ஃபங்க்ஷனுக்காக எடுத்துன்னு போயிட்டார். மற்றபடி எல்லாமே இந்த அளவுக்கு பார்க்குறது இந்த காலத்துக்கு சாந்தியம் இல்லாதது. அதை நடத்தி காட்டுறாரு. ஒவ்வொன்றுக்கும் நம்ம எவ்வளோ உணவு வைக்கணுங்கிறது நல்லாவே தெரியும். இதில் ஒரு 2-3 குதிரைங்க சேல்ஸுக்கும் இருக்குது. இது ஆப்டாவா ஸ்டாலினா?
குட்டி.
குட்டி, ரெண்டு கண்ணு வெள்ளி கண்ணு. பஞ்சாப்பா இது
நொக்கரால பேட்ச்.
நொக்கராவில் பேஜு, ஆண் குதிரை.
காதில் மட்டும் பேட்ச்.
காதில் மட்டும்தான் பேஜு. ரெண்டு கண்ணு வெள்ளி கண்ணு. வயசு?
இன்னும் பல் போடல.
பல்லு போடலை. இது விற்பனைக்கு இருக்கு. இதனுடைய விலை?
அவங்க அத்தாக்கிட்ட பேசிக்கலாம். யாருக்காவது தேவைன்னா நம்ம அதை பார்த்துக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம பாராட்டி தாங்க ஆகணும். அவங்க பசங்களே அந்த ஃபீல்டில் கொண்டுருக்காரு. அவங்க பசங்களும் 2 பசங்க, ரெண்டா மூணா, 3 பசங்க, 3 பசங்களும் இந்த ஃபீல்டில் இறங்கி பார்க்குறாங்க, அப்பாவுக்கு சப்போர்ட்டாக பார்க்குறாங்க. ஆனால் இந்த வெயிலில் தீனி கிடைக்கிறதே கஷ்டம். ஏதோ மழை பெஞ்சு 4 பக்கம் புல் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே விலைக்கு வாங்கின்னு வந்து அத்தனை மிருகத்துக்கும் போடணும். உண்மையிலே அவருக்கு ஒரு சலாம். வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் அல்லா கட்ட துவா பண்ணுங்க. வாங்க பாருங்க, அங்கேயும் ஒரு குதிரை விற்பனைக்கு இருக்கு. இது குட்டை மாடு, குட்டை ரக மாடு.
குட்டை மாடு.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குட்டை ரக மாடு இருந்தால் சொல்லுங்கன்னு. இது குட்டை ரக மாடு. அது என்ன விலை?
எல்லாமே அவர்கிட்ட தான் கொடுக்கணும்.
எல்லாம் அத்தா தான். அது என்ன வயசு அதுக்கு? பல்லு பல்லு சேர்ந்துருச்சு பாருங்கள்.
பல்லு சேர்ந்துருச்சு.
கருப்பில் குட்டை ரக மாடு. இதனுடைய எல்லா விலையும் தாஜ்பாய் தான் தெரியும். நம்ம அவர் வந்தாக்கா ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். வேறு என்ன அங்கே இருக்கு?
புங்கனூர் குட்டை.
புங்கனூர் குட்டை. உண்மையிலே தான் புங்கனூர் குட்டை. எவ்வளோ அழகாக சின்னதாக இருக்குது பாருங்க. ரொம்ப ரொம்ப சின்னது. அதோடைய வயசு
வயசு பல்லு சேர்ந்துருச்சுங்க.
பல்லு சேர்ந்துருச்சு. புங்கனூர் குட்டை ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. ஒரு கையில் பிடிக்கலாம்ல, குதிரை ஒன்றும் பண்ணாத பாருங்க. புலி டாப்ல இருக்குது. இதுவும் விற்பனைக்கு தான். பஞ்ச கல்யாணி கருப்பில் பியூர் கருப்பு. உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 இன்ச்சுக்கு மேலே இருக்கும்.
கருப்பஞ்சலின்னு 61 61.
பல்லு 2 பல்லு.
பல்லு 2.
பெண் குதிரை. வண்டி சவாரி எல்லா பழக்கமும் உண்டு. சுழி
சுழி 10.
10 சுழி சுத்தமாக. இதுவும் சேல்ஸுக்கு உண்டு. யாருக்காவது வேணும்னா நான் என் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பாய் நம்பர் தரேன், அத்தா நம்பர் தரேன், நீங்கள் அத்தாட்ட பேசிக்கோங்க. பெண் குதிரை கருப்பில் நாசி வருதா கருப்பா?
கருப்பு, சுத்த கருப்பு.
ஃபுல் பிளாக்கு, இன்னும் பல் படலை. 10 சுழி சுத்தம், தவமணியோ இருக்கு. இது விற்பனைக்கு இருக்கு. இது யாருக்காவது தேவைன்னா அத்தா நம்பர் தரேன், எனக்கு கால் பண்ணுங்க, அவர் நம்பர் தரேன், நீங்கள் பேசிக்கோங்க. கட் பண்ணிக்கோ. கழுதைங்களும் இருக்குது. கழுதைங்கன்னா பலவிதமான ரகங்கள் இருக்குது. நாம் எப்படி எப்படி விரும்புகிறோமோ. இது போனி ரக குதிரை, ஆண் குதிரையா பெண் குதிரை போனி.
பெண் குதிரை.
ஆனால் இது விற்பனைக்கு இல்லை, சும்மா உங்கள் பார்வைக்காகத்தான் இதை போட்டிருக்கேன். பாருங்க.